சூப்பராக மணக்க மணக்க நம்ம kathirikai thokku ready ஆயிடுச்சு. இந்த தொக்கு பொறுத்த வரைக்கும் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இதுக்கு பொருட்களும் ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி செய்யறதும் ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பாருங்களேன், இந்த மாதிரி இப்படி kathirikai thokku செஞ்சு கொடுத்தா யாரு தான் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இதை வந்து ஒரு சண்டே ஸ்பெஷலாக செய்யுங்க. எல்லோரும் நிம்மதியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு அப்படியே நல்லா தொண்டைக்கு இதமாக அப்படியே சாப்பிடும் போதும் அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். இந்த kathirikai thokku சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சும்மா அப்படி இருக்குங்க. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட இப்போ பதினெட்டு வகையான பொடிகள் இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இப்போ தொடங்கி ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே தான் ஆகுது. நிறைய பேர் வாங்குறீங்க. என்னால் உங்கள் கமெண்ட்டுக்கு ரிப்ளைவே பண்ண முடியல. ஸ்டாக்கும் தீந்து தீந்து போகுது. இனிமேல் ஆர்டர் பண்ண போகிறவங்களுக்கு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும். நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது kathirikai thokku எப்பயுமே செய்யற மாதிரி செய்யாம இன்னைக்கு என்னோட ஸ்டைல செஞ்சு காட்ட போறேங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ kathirikai thokku செய்யறதுக்கு நான் அரை கிலோ katrika எடுத்து வச்சிருக்கேங்க. கத்திரிக்காயில கொஞ்சம் இந்த முனையெல்லாம் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயா இருந்தா ரொம்ப ருசியா இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த தண்டோடு போடணுங்க, தண்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் கொத்தமல்லி தழை நிறைய போடணும். பெரிய கட்டாக இருந்தால் அரை கட்டுன்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். இதுலேயே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு கட்டி உரிச்ச பூண்டும் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். அடுத்தது பழுத்த மிளகாய் ஏழு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். ஸோ பச்சை மிளகாய் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுத்து போயிடும். அந்த மிளகாயில் இப்படி செய்யும் போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட பழுத்த மிளகாய் இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் போட்டும் செய்யலாம், வரமிளகாய் போட்டும் செய்யலாம். ஆனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இன்னைக்கு அரை கிலோ கத்திரிக்காயில் செய்ய போகிறோம். நான் வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக இது செய்கிறேன், அதுக்கு தகுந்த காரம் போட்டிருக்கேன். இதே நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு மூணு டு நாலு பச்சை மிளகாய் போட்டால் கூட போதும். இதுலேயே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு அரைக்கும் போது தான் உங்களுக்கு கொத்தமல்லி தலையோட கலர் மாறாமல் இருக்கும். அடுத்தது தயிர் ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாங்க. ஒரு அஞ்சு டீஸ்பூன் ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இது பல்ஸில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
இப்படி நல்லா ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டா போதுங்க. மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது கத்திரிக்காயை நல்லா எண்ணெயிலே வதக்கணுங்க. ஸோ நான் அரை கிலோ கத்திரிக்காயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை நாலு பீஸாக வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ தண்ணி வடிச்சிட்டு இந்த காயை எண்ணெயிலே போட்டுடலாங்க. இதிலே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இப்போ இதை கிளறி கொடுத்துடலாங்க. இந்த காய் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கை பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதுக்கு வெங்காயம் கூட தேவையே கிடையாது. அதே மாதிரி இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ட்ராவல் பண்ணும்போது கூட இதை சப்பாத்திக்கு தொட்டுக்க எடுத்துக்கலாம். முக்கால்வாசி செவந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கட்டுங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா செவந்துடுச்சு. இந்த அளவுக்கு எண்ணெயிலே வதக்கிட்டா போதுங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த வறுத்த கத்திரிக்காயை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் இதிலே போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் ஒரு கொத்து போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம், போதுங்க. இனிமேல் அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிடலாம். ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவை எண்ணெயிலே வதக்கணுங்க. இந்த மசாலா தான் அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும். பார்க்க சிம்பிள் தான், ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். பழமாக ஒரே ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டால் போதும். அதே மாதிரி இதுக்கு வெங்காயமும் வேண்டாம். இப்போ இந்த தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், லேசாக தோல் கழுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதக்கினா போதும். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதிலே ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த உப்பும் நல்லா கரைஞ்சி வரட்டும். உப்பு கரைஞ்சிடுச்சு. இனிமேல் வதக்கி வச்ச கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அப்படியே மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. இது நல்லா நம்ம தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். ஸோ அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி விட்டுறலாம். கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, கசப்பாயிடும். கொஞ்சமாக போட்டால் போதும். கரம் மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடி, மட்டன் மசாலா பொடி, எந்த மசாலா பொடியாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கரம் மசாலா பொடி நம்மக்கிட்டே இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கரம் மசாலா பொடி எனக்கெல்லாம் நான் வெளியில் கடையில் வாங்க மாட்டேன், ஏன்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நானே அந்த கசப்புலாம் இல்லாத கஸ்டமைஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஒரு தடவை நீங்கள் வேணால் இதை வாங்கி செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. கரம் மசாலா மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான அத்தனை மசாலாவும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அடுத்தது ஜீரக பொடியும் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாம். இது நல்லா இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும். ஸோ இப்போ அடுப்பை நான் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ஆனால் இடையில இடையில எடுத்து கிளறி கொடுக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசம் சும்மா சூப்பராக கம கமன்னு இருக்குது. எண்ணெய் பாருங்கள் நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு தொக்காகிற வரையிலும் கொதிக்க வச்சா போதும். இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். சூடான சாதத்தோடு தாங்க இன்றைக்கி சாப்பிட்டு காட்ட போகிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப நாள் ஆச்சு உங்க கூட இந்த மாதிரி பேசி. ஸோ மசாலா பண்ணுறதுனால அவசர அவசரமாக எல்லாம் செய்ய வேண்டியதாக போச்சு. பட் இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். ஏன்னா மசாலாவிலையும் வேலை அதிகம். ஸோ அந்த வேலையும் பார்க்கணும், நம்ம இங்கே உங்களுக்கு ரெசிபி போடுறதும் பார்க்கணுங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி உங்களோட நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே பண்ணுறது அதில் ஒரு திருப்தின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் எடுத்து அப்படியே இந்த சூடான சாதத்தில் தொக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படியே எண்ணெய் கசி கசி பிசைஞ்சு ஒன்று சேர்த்து சாப்பிட்டு பார்த்தலாமா? ம் வாவ், ஓ my God, ம் அவ்வளோ ருசியாக இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான் இருக்கு. அந்த கொத்தமல்லியோட மனம், அதாவது அந்த இலை போட்டோம்ல கொத்தமல்லி இலை, அது அதே மாதிரி பூண்டுலாம் போட்டு அரைச்சோம்ல, அதை விட முக்கியமானது பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பழுத்த மிளகா. பழுத்த மிளகாய்க்கு இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நினைக்காதீங்க. பச்சை மிளகாயை விட பழுத்த மிளகா தான் அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் பச்சை மிளகா வாங்கி பழுத்து போயிடுச்சுன்னு வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வேற ஏதாவது இது கூட தேவைன்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தால் போதும். இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு ஒரு தட்டு சோறு இருந்தாலும் பத்தாது, சும்மா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கத்திரிக்காய் இப்படி செஞ்சு இது முழுசாக சாப்பிடாம இருக்க முடியுமா? ம் அதுவும் காம்போடு போடணும், நான் சொல்ல மறந்துட்டேன். ப்ளீஸ் இந்த காம்போடு போடுங்க. இந்த காம்பில் இருந்தால் அவ்வளோ ஒரு ஃப்ளேவரும் ருசியும் வரும். இதே மாதிரி பச்சை கத்திரிக்காயில தான் செய்யணும்னு இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செய்யுங்க. ஆனால் கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் ரொம்ப ருசியாக இருக்கும். அதே மாதிரி வீடியோவில் நான் என்ன அளவு போட்டனோ அப்படியே போடுங்க. இதில் அதிகமாக போடக்கூடாது, ஓவராக மிளகாய் போட்டுறாதீங்க, அப்புறம் காரமாக இருந்ததுன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா அப்படியே தலையை தலையை இப்படி வளைய வளைய ஊற்றுனா தான் டேஸ்ட்டு அள்ளும் அள்ளும், எப்படி சும்மா அள்ளிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இருந்ததா இல்லையான்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கத்திரிக்காய் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியாது, ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஸோ கத்திரிக்காய் பிரியர்கள்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கே, நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு தானே இருக்கீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறமா எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த கத்திரிக்காய் தொக்கை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா, அதாவது எப்பயுமே நான் சொல்கிற அதே டயலாக் தான், ஆனால் பட் உண்மைங்க, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபின்னு ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.